ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Gattimelam சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? அஞ்சலியும் மகேஷும், மகேஷ் வந்து அஞ்சலியை எக்ஸாம் எழுதுறதுக்காக காலேஜுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. எழுதி முடிச்சுட்டு கிளம்பலான்ட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு முருகன் வந்து அஞ்சலி பின்னாடி தட்டுறியான். அப்போ அஞ்சலியை பார்த்துட்டு ஹாய் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க முருகனை. இதையெல்லாம் மகேஷ் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கடுப்பில் இருக்காங்க. முருகன் இருந்துக்கிட்டு செய்கையால் கண்ணை மூடு நீ அப்படிங்கிறாங்க அஞ்சலிக்கிட்ட. அஞ்சலி இருந்துக்கிட்டு ஏன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முருகன் இருந்துக்கிட்டு மூடு சொல்கிறேன் அப்படிங்கிற, கண்ணை மூடு நீ அப்படின்னு சொல்லிட்டு செய்கையால் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அஞ்சலி கண்ணை மூடிட்டு இருக்கா. அப்புறகு முருகன் இருந்துக்கிட்டு அவங்க அம்மா அஞ்சலிக்காக லட்டு செஞ்சு கொடுத்துருப்பாங்க, அதை திறந்து காட்டுறேன். ஆய் லட்டு அப்படின்னு அஞ்சலி சொல்லிட்டு அம்மா செஞ்சு கொடுத்து விட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்குறான். பிறகு அவள் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த முருகனுக்கு கொஞ்சம் ஊட்டி விட்டுட்ருக்குறான். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. மகேஷ் கொஞ்சம் கடுப்பில். மகேஷ் சொல்கிறாங்க முருகன்கிட்ட செய்கலை டைம் ஆயிடுச்சு நாங்கள் கிளம்பணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முருகன் சரி சரி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி கிளம்புங்கங்கிற மாதிரி ஆக்ஷனில் முருகன் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் கிளம்ப போகிறப்ப அஞ்சலிக்கிட்ட செய்கையிலேன்னு செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படின்னு முருகன் கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு அஞ்சலி சரின்னு சொல்லிட்டு அஞ்சலி முருகன் மகேஷ் எல்லாம் சேர்ந்து நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி கிளம்பலாம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கிளம்புறாங்க காரில். இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.